என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய நிலங்களை பராமரிப்பதில்லை, பட்டியலின மக்கள் பராமரிப்பதில் அவங்ககிட்ட ஆவணம் எந்த ஆவணங்களும் இல்லை. தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் பண்ணையார்களே. பள்ளம் பள்ளம் பள்ளம்னா நிலம் வைத்திருப்பவர்கள் பள்ளர்கள். நீங்கள் ராஜராஜ சோழன் காலத்துக்கு பின்னாடி தான் நீங்கள் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகி ஜாதியாக பிரிக்கப்படுது. இப்போ பட்டியல் மக்கள் கூட என்ன கேட்குறாங்க? பட்டியல் எங்கள் தேவேந்திர குல வேளாளர்களோ பட்டியல் எடுத்துருக்கிறாங்க.
வணக்கம் and welcome grand one viewers. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது ஜேர்னலிஸ்ட் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பட்டியலின மக்களுக்காக ஆங்கிலேயர் காலத்துல பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் வந்து பஞ்சமி நிலம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அது இப்ப எங்கன்னு சொல்லிட்டு ஆர்டிஐல ஒரு பட்டதாரி, எம்ஏ பட்டதாரி ஒருத்தர் கேள்வி எழுக்கிறாரு. அதுக்கு அந்த ஆர்டிஐ என்ன சொல்றாங்கன்னா, அதுல பத்து லட்சம் ஏக்கர் வந்து மாயமாயிடுச்சுன்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. ஆங்கிலேயர் காலத்துல பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த பத்து லட்சம் மாயமாயிருச்சுன்னு சொல்ற அந்த பத்து லட்சம் ஏக்கர் வந்து எங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஆங்கிலேயர் காலத்தில் பட்டியலின மக்கள் கடுமையான உழைப்பாளிகள். ரெண்டாவது படைப்பிரிவிலும் ரத்தம் சிந்துபவர்கள் பட்டியலின மக்கள் தான். அப்போ இந்த பட்டியலின பட்டியலின மக்களிடம் நிலம் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை ஒரு பிரகாசிக்கும். இதுதான் ஆங்கிலேயன் தன்னுடைய நிலங்களை பட்டியலின மக்களுக்கு பிரித்து கொடுக்குறான். இது ஆங்கிலேயன் காலத்தில் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு அனைத்து உரிமைகளும் கொடுக்கப்பட்டது. ஆங்கிலேயர்களுக்கு பின்னால் வந்த அரசுகள் என்ன பண்ணுறான், இந்த அரசியல்வாதிகள் அதிகாரிகள் என்ன பண்ணுறான், இந்த நிலத்தை அரசு கையகப்படுத்துது. அரசு ஏன் கையகப்படுத்துதுன்னா, அரசியல்வாதிகள் பங்கு போட்டுக் கொள்வதற்கு, பண்ணையார்கள் பங்கு போட்டுக் கொள்வதற்கு. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலேயர் காலம் முடிவடை முடிவடைகிற பொழுது பட்டியல மக்களுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது. கல்வி மறுக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கான அனைத்து உரிமைகளும் மறுக்கப்படுகிறது. பண்ணையார் அரசியல் வருது. பண்ணையார் அரசியல் வந்த பிறகு பட்டியல மக்கள்கிட்ட இருக்க அதிகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்கிறாங்க. இழக்க ஆரம்பிக்கும்போது அவரோட முட நிலமும் பறி போகிறது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஏறக்குறைய கா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து நடக்குது.
எல்லா நிலமுமே நீங்கள் பண்ணையார்களால் ப பறிமுதல் செய்யப்படுகிறது. அதிகாரி, அரசியல்வாதி எல்லாம் அரசு நிலம்னு எடுத்துக்கிறான்.
அதாவது மக்களோட பார்வையிலேயே அவங்க அவங்க முன்னாடியே அது பறி போகுதா, இல்லை அவங்களுக்கு தெரியாம பறி போகுதா?
இல்லை, அதாவது இது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய நிலங்களை பராமரிப்பதில்லை, பட்டியல மக்கள் பராமரிப்பதில்லை, அவங்ககிட்ட ஆவணம் எந்த ஆவணங்களும் இல்லை. நீங்கள் ஒரு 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 நூறு ஆண்டு காலம், நூற்றம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு இந்த பட்டியல மக்கள் பூரா நீங்கள் விவசாய கூலிகளாக இடம்பெயர்கிறார்கள். இடம்பெயரும்போது என்ன அது, அந்த நில நில உரிமை என்பது நீங்கள் யா கேட்பதற்கு நாதி இல்லை. கேட்பதற்கு நாதி இல்லைன்னு அரசு அந்த நிலத்தை எடுத்துக்குது. அரசு பாதி பேர் எடுத்துக்கிறான், பாதி பேர் ப பண்ணையார்கள் எடுத்துக்கிறான், இப்போ பா பாதி வசதி படைச்சவன் எடுத்துக்கிறான். இந்த நிலத்தை அவங்களால பராமரிக்க முடியல. ஏன் பராமரிக்க முடியலன்னு அவங்களுக்கான வாழ்வாதாரங்களை நீங்கள் போராடி தக்க வைக்க முடியல. நீங்கள் தஞ்சாவூர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஏக்கரா பத்தாயிரம் ஏக்கரான்னு நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு நிறைய நிலம் இருக்கும். நீங்கள் இந்த தாழைமு கருணாநிதினு ஒரு திமுகவில் மிகப்பெரிய ஒரு ஒரு ஃபவுண்டர் ஒருத்தர் இருந்தார் அந்த ஆரம்ப காலத்தில். இல்லை ஐயாயிரம் ஏக்கரா நிலம் பண்ணையார்களே அவங்க தான். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் பண்ணையார்களே. பள்ளம் பள்ளம் பள்ளம்னா நிலம் வைத்திருப்பவர்கள் பள்ளர்கள், வேறு எந்த சொற்சொடரும் இல்லை. நில உடைமையாளர்கள் பூரா யார்? பள்ளர்கள். தமிழ்நாட்டுடைய வடக்கே யார்? வன்னியர்கள். வன்னியர்களுக்கு அதாவது ஜாதியாக பிரிவதற்கு முன்பு ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இவர்கள் அவர்கள் எல்லாமே தமிழர்கள் தான். ஆயிரம் வருடங்களுக்கு நீங்கள் ராஜராஜ சோழன் காலத்துக்கு பின்னாடி தான் நீங்கள் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகி ஜாதியாக பிரிக்கப்படுது. பிரிக்கப்படும் போது நிலம் பிடுங்கப்படுது. விஜயநகர பேரரசு வந்த பிறகு நிலம் வச்சதும் பூரா ஒரே நாள் ஓட்டாண்டி ஆயிடுறான். அப்புறம் ஆங்கிலேய வரான். ஆங்கிலேய வந்து பார்க்குறான், இந்த மக்கள்லாம் நீங்கள் சரியான உழைப்பாளிகள், இவங்களோட உழை உழை உழைப்பை அறுவடை செய்வதற்கு வழி இல்லை. அப்போ அவன் அவன் என்ன பண்ணுறான், பாதி பேரை நீங்கள் அதை ஆங்கிலேய வந்த பிறகு உலகம் முழுக்க விவசாயி விவசாயிகளாக உலகம் முழுக்க அகதியாக போகிறவன் தமிழன் தான். ஐரோப்பா நாடு, வட அமெரிக்கா நாடு, Brunei, Malaysia, Singapore, Burma, Indonesia, இவர்கள் பூராமே நீங்கள் இப்போ இருக்கிற அந்த ப ப பள்ளர்கள் தான், தேவேந்திர குல வேளாளர்கள் தான். க கரையோரம், கடல் கரையோரம் இருக்கிறனால எல்லாம் போட்டு ஏறி உலகம் பூரா போயிடுறான். அப்போ நிலம், இவர்களுடைய நிலம் பராமரிப்பதற்கு ஆள் இல்லை. ஆங்கிலேய காலத்தில் வந்த பிறகு ஆங்கிலேயன் கொஞ்சம் நிலம் கொடுக்குறான், ஆங்கிலேய நிலம் கொடுக்குறான். அந்த நிலத்தையும் அவர்கள் இடம் பெயர்றான், இடம் பெயர் விட்டுட்டு போயிடறான்.
ம்.
நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இருபது ஏக்கராங்கும் போது விட்டுட்டு போயிடுறான். அப்போ அது பூரா அரசாங்கம் எடுத்துக்குது, அரசு நிலமாக மாறிடுது. இல்லைன்னா பண்ணையார்கள் பட்டா போட்டுக்கிறான்.
இல்ல, இதெல்லாம் அவங்க வந்து தெரிஞ்சே விட்டுட்டு போறாங்களா, இல்ல அவங்களுக்கு தெரியாம விட்டுட்டு போறாங்களா?
தெரியாமல் தெரியாமல் முடியல அவனுக்கு. வா வாழ்வா, அதாவது சாதி அடக்குமுறை அதிகமாக வாழ முடியல, உயிர் போயிடுது. சாதி சாதி சண்டை அதிகமாகுது, மேல் ஜாதி கீழ் ஜாதி சண்டை அதிகமாகுது.
ம்.
அப்போது பார்ப்பன ஆதிக்கம் அதிகமாகுது. பார்ப்பன ஆதிக்கம் நேரடியாக வராது, மேல் சாதிகளை தூண்டி விட்டு அதிகாரம் பண்ணுறான். அப்போ அவனுக்கு வாழ்வாதாரம் இல்லை, நிலத்தை விட்டுட்டு குடி போயிடுறான்.
ஆமா,
ஐம்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கரானா நீங்கள் ஐநூறு குடும்பம்னா எவ்வளோ எவ்வளோ ஆச்சு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரா போச்சே. ஒரு பகுதிக்கு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கரானா அப்போ பத்து லட்சம் ஏக்கர் போவது மிக சாதாரணமாக நடக்குது.
அதாவது மக்களோட அறிமை அறியாமையை வந்து பண்ணையாளர்களும் அரசியல்வாதிகளும் பயன்படுத்திக்கிட்டாங்க.
பயன்படுத்திக்கிறேன். இவனோட கல்வியிலே ம மறுக்கப்படுது இல்லை. இவன் படித்தானா காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுன்னு மனு தர்மம் சொல்லுது, சனாதனம் சொல்லுது. அப்போ அவன் அவனுக்கு யார் பாதுகாப்பு? பாதுகாப்பு கொடுக்க கொடுக்க வேண்டிய இந்து மதமே அவனை சாவ சொல்லுது. படிக்காதேங்குது, அடிமையாக இருங்குது. அப்போ அவன் எங்கே போவான்? இடம்பெயர்ந்து தான் ஆகணும். நில உடைமையாளனாக இருந்த இவர்கள் அடிமையாக மா மாற்றுகிற பொழுது அவன் என்ன பண்ணுவான்? இடம்பெயர ஆரம்பிச்சிருவான்ல. தனக்கு மோ இப்போ தேவேந்திர குல வேளாண் மக்கள் என்ன கேட்குறாங்க? எங்களை பட்டியலிருந்து எடுத்துறியாங்கிறாங்க. இப்போ நடக்கிற பட்டியல் பட்டியல் வெளியேற்றம் நடக்குதா? எனக்கு எனக்கு வந்து சோறு வேண்டாம், நிலம் வேண்டாம், என்ன வேணும்? சுயமரியாதை வேணும். இப்போ பட்டியல் மக்கள் கூட என்ன கேட்குறாங்க? பட்டியல் எங்கள் தேவேந்திர குல வேளாளர்களோ பட்டியல் எடுத்துருங்கிறாங்க. ஏன் எடுக்க சொல்கிறாங்க? எங்களுக்கு சுயமரியாதை இல்லை, எங்களுக்கு வந்து உயிரை விட மானம்தான் முக்கியம், எங்களை தலித்தாவை பார்க்காத, எஸ்சியாக பார்க்காத, ஆ என்னைய சக மனிதனாக பாரு, என்னை கோயிலுக்குள்ள விடு. எங்கே என்ன திரௌபதி அம்மன் கோயில் பூட்டியாச்சா? ஆ கோயில்கள் விடுறது தானே சண்டையாக இருக்கே. கடவுள் என்ன ஜாதி பார்க்குதா? இல்லை, மனுஷன் தான் பார்க்குறான். அப்போ அவன் என்ன பண்ணுறான்? இடம் பெயர்றான். இடம் பெயரும்போது அவனுடைய நிலத்தை விட்டுட்டு போயிடுறான். சுயமரியாதை பாதிக்கப்படுகிற போது அவனுக்கு நிலமே வேண்டாம், உசுறு வச்சா போதும் போயிடறான். பல லட்சம் ஏக்கர் நிலம் நீங்கள் மீண்டும் அரசு எடுத்துக்குது, அதிகாரி எடுத்துக்கிறான், அரசியல்வாதி எடுத்துக்கிறான்.
அவங்க உங்க ம இந்த ஒரு சாதி இந்த அடிப்படை ம மத்தியில வாழ்றதுக்கு எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்க சுயமரியாதையே போதும்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க.
ஆ அப்படிதான் அப்படிதான் உலகம் பூரா போகிறான். மலேசியாவில் யார் கூலி யார்? இலங்கையில் கூலி யார்? பர்மாவில் கூலி யார்? இந்தோனேஷியாவில் கூலி யார்? பிரேசிலில் கூலி யார்? புரூனேல கூலி யார்? எல்லா தமிழன் தான் உலகம் பூரா. மலை மாலத்தீவு மாலத்தீவு, மொரீசியஸ், எல்லா நாடுகளையும் கூலிஸ் யார்? ஒரு இரநூறு முந்நூறு வருடங்களுக்கு வெளியேறிய தமிழன் தான் கூலி.
நிலம் பறிபோ பொறி பறிபோவதற்கு காரணம் கேட்டிங்கன்னா, எனக்கு நிலம் வேண்டாயா, எனக்கு சுயமரியாதை, மனிதனாக நான் என்ன நடத்தப்படணும்.
இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருக்காருன்னா இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் நடக்காது. நீங்கள் நிலத்தை மீட்டு கொடுக்க கொடுக்கக்கூடியவங்கள்ட்ட தான் அதிகாரம் வச்சுருக்கான். நிலம் அவங்ககிட்ட இருக்கு, அவங்கள்ட்ட தான் அதிகாரம் இருக்குது. அவன் எப்படி கொடுப்பான்? ஆ அதிகாரம் யார்கிட்ட இருக்கு இன்றைக்கி? அவங்கள்ட்ட தான் நிலம். அவன் தான் நிலத்தை களவாடியது அவன் தான்.
இந்த மக்கள்லாம் ஒண்ணு கூடி அவங்க நிலத்தை மறுபடியும் மீட்க முயற்சி செய்யலாம் மாட்டாங்களா?
ஆ இல்லை, அதுக்கான அரசியல் அறிவே இல்லையே இந்த மக்களுக்கு. அரசியல் அறிவே இல்லையே. இவன் யார் கேண்டிடேட்னே தெரியாம ஓட்டு போடுறானே, இரநூறுவா வாங்கிட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டு. எவன் எம்பின்னே தெரியாமையே அவனுக்கு ஓட்டு போடுறானே. ஆ பல நேரங்களில் நீ சமூக விரோதி, சட்ட விரோதி பூரா எம்பியா எம்எல்ஏ அவனுக்கு தலைவனாயிடுறானே. நீங்கள் எம்பி எலெக்ஷனில் அஞ்சரை லட்சம் ஓட்டு விழுகுது இல்லை, ஒரு சர்வே பண்ணுங்கள், யார் எம்பி கேண்டிடேட்னு கேளுங்க. பாதி பேருக்கு தெரியாது, பாதி பேருக்கு தெரியாது. ஆனால் சூரியன் ரெட்டையில தெரியும் யார் கேண்டிடேட்டு. அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமாக நீ இந்த எம்பியை பார்த்துருக்கியான்னு கேளுங்க. பேரை கேளுங்க சார், பேரை கேளுங்க, அவனை பார்த்துருக்கியான்னு கேளுங்க. பார்த்ததே இல்லை. கடலூர் எம்பி யார்? ரமேஷ்குமார், முந்திரி இது ஃபேக்ட்ரி முதலாளி. அந்த தொழிலாளியை கொன்று விட்டான்னு இப்போ ஜெயிலில் கிடந்து வந்தார். அவருக்கு கட்சிக்கு என்ன சம்பந்தம் தெரியவே தெரியாது. நீங்கள் இப்போ திண்டுக்கல் எம்பி வேலுச்சாமி, அவருக்கு கட்சியில் எப்போ இருந்தார்? இல்லை. எம்பி ஆகணும்னு ஆசை, ஒரு ஐம்பது கோடி ரூபா கொண்டு வந்து கொடுக்குறாரு. அங்கே இருக்கிற லோக்கல் தலைவனுக்கு கொடுக்குறாரு, அவன் சென்னை தலைவனுக்கு கூப்பிட்டு வர்றான், சீட்டு கொடுக்கப்பட்டு அவன் ஜெயிக்கிறான். இப்படித்தான் முப்பத்தி ஒம்பதுல வேற பாதி பேருக்கு மேலே மக்களுக்கு அறிமுகமே இல்லாத ஆட்கள் ஜெயிச்சு வர்றான். எம்எல்ஏ எடுத்துங்க, எம்எல்ஏல ப ஏறக்குறைய ஒரு நாற்பது சதவீதம் பேர் மக்களுக்கு தொடர்பே இல்லாதவன். அருண் பாண்டியா தேமுதிகவில் பேராவூரணியில் போய் ஜெயிச்சார். பேராவூரணிக்கு அருண் பாண்டியா என்ன சம்பந்தம்? ஆ சரி, பேராவூரணி அறந்தாங்கியும். ஆ அவர் அறந்தாங்கி எனக்கா வாழ்க்கை ஒரு நாளாக போயிருப்பாரா? எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு போனார். அப்போது இதுதான் அரசியல்.